Hi friends, நம்மளுடைய Possible English குலுக்கல் முறையில் 3 lucky Winners நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அவங்களுடைய வீடியோஸ் தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா தான் யாரெல்லாம் வின்னர்ஸ்ன்றது தெரியும்.
என் பேர் வந்து அஸ்வினி. நான் ஸ்ரீலங்காலேருந்து கதைக்கிறேன். நான் கிரேஸ் அமலராணி மிஸ்ர Possible English ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணியிருந்தேன். நான் அதில் அவங்க சொல்லியிருந்தாங்க குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்போம்னு சொல்லி. அவங்க சொன்னபடியே என்னை முதல் நபராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நான் தான் வின்னர். அதுக்காண்டி அவங்க எனக்கு 4 months English course ஒன்று கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அதை தந்ததுக்கு ரொம்ப நன்றி மேம். நீங்களும் தொடர்ந்து கிரேஸ் அமலராணி மிஸ்ர Possible English ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. கிளாஸில் சேருங்க, நல்ல பலனை பெறலாம், நிறைய டெக்னிக்கை கற்றுக்கொள்ளலாம். நானும் இந்த கோர்ஸில் சேர்ந்துட்டு பெனிஃபிட்ஸை கட்டாயம் பகிர்றேன். நன்றி.
என் பேர் மரியா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் ரொம்ப நாளாக இங்கிலீஷ் வந்து ரொம்ப கற்றுக்கிடணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக ரொம்ப தேடிட்டு இருக்கும்போது, நான் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் தேடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இன்ஸ்டாவில் வந்து Possible English அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் கிடச்சிது. நான் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் எனக்கு வந்துட்டே இருக்கும்போது எனக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. நான் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், இன்னும் இங்கிலீஷ்ல நல்லா பேசணும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதனால நான் வந்து அதை நிறைய லேர்ன் பண்ணிட்டே இருந்தேன். ரொம்ப டெக்னிக்கா அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லயும் அவங்களுடைய பேஜை வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணேன். ஸ்பீக் ஈஸி வித்தின் 16 hours அப்படிங்கிற ஒரு பேஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு புக்ஸ் எல்லாம் அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி புக்ஸ்லாம் இருக்கு, நீங்க வாங்கி படிச்சா இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம், எளிமையான தமிழ்ல இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையான தமிழ்ல நாங்க சொல்லி தரோம், அதுல இருக்கு, நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. அப்பதான் எனக்கு வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க, ஒரு லக்கி ட்ரா நாங்க பண்றோம், அதுல வந்து ஒரு 3 வின்னர்ஸ், அதுக்கு வந்து நாங்க புக் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே புக்ஸ் வந்து நாங்க கொடுக்குறோம் வின்னர்ஸ்க்கு அப்படின்னாங்க. அப்பதான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய நேமும் என்னுடைய ஊர் பேரு, என்னுடைய நம்பர் எல்லாமே நான் அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் என்ன அப்படின்னா, அந்த வின்னர் லிஸ்ட்ல நான் வந்து செகண்டா இருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எனக்கு வந்து இந்த வின்னர் லிஸ்ட்ல நான் வந்து செகண்ட் வந்திருக்கேன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு எல்லாமே என்னுடைய heartful thanks to Grace Amalarani ma'am மட்டும்தான். அவங்க வந்து ரொம்ப, அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை, எல்லாமே ஆன்லைன்ல தான் நான் பார்த்திருக்கேன். அவங்க ரொம்ப நல்லா சொல்லி தராங்க. இப்படி சொல்லி தருவாங்க அப்படின்னு நான் நிறைய, அதாவது நான் கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸாவே அதை பத்தி spoken English பத்தி படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஆனா இவங்கள மாதிரி ஒரு டெக்னிக்கா சொல்லி கொடுத்தது யாருமே இல்லைன்னு தான் நான் சொல்லணும். Thank you ma'am, thank you so much ma'am, thank you, thank you ma'am.
நான் வந்து சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஃபேஸ்புக்கில் ஸ்பீக் இங்கிலீஷ் ஃப்ளூயன்ட்லி 16 hours அந்த பேஜை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். அது மூலிமா நிறையா கற்றுக்கிட்டேன். மேடம் கிரேஸ் அமலாராணி அவங்க வந்து நிறையா நல்லா சொல்லித்தராங்க. அந்த இன்ஸ்டியூட்டை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபேஸ்புக்கில்.
மூணு ப்ரைஸ் வந்து இப்போ வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் வந்து எனக்கு தேர்ட் ப்ரைஸாக ஒரு spoken English புக்கும் ஒரு வாட்டர் பாட்டிலும் கொடுத்துருக்காங்க. நீங்களும் அந்த பேஜை ஃபாலோ பண்ணி பயனடைங்க. Thank you.
இதே மாதிரி நீங்களும் நம்ம Possible English ஐ ஃபாலோ பண்ணுங்க. நம்ம page speak English within 16 ஹவர்ஸை like பண்ணுங்க. இது மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணும்போது நீங்களும் lucky Winner ஆகலாம்.